ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பொம்மி சித்தார்த் சீரியலில் ஒரு அட்டகாசமான ப்ரோமோ வந்திருக்கு. அதை பற்றி தான் அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ப்ரோமோ எப்படி ஸ்டார்ட் ஆகுதுன்னா, நம்ம ராணி இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து அந்த பூசாரி கொடுத்த தேங்காயை வச்சு மந்திரிச்ச தகடை வந்து கண்டுபிடிச்சிடுறாங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா மந்திரவாதியும் நேரா இப்போ பாருங்க, இன்னும் கொஞ்ச நேரத்தால பாக்கு வந்து அந்த சித்தார்த் குடும்பத்துல கதையை வந்து முடிக்க போகுது, அதை எல்லாரும் பாருங்க அப்படின்னுட்டு தமன்னாவுக்கும் மனோவுக்கும் லைவா வந்து காமிச்சிட்டு இருக்காங்க. இங்க பார்த்தோம்னா தாத்தா பாட்டி எல்லாரும் சேர்ந்து தான் பாக்கோட கார்ல வந்துட்டு இருக்காங்க. இருட்டடிச்சு அப்போ ஒரு காட்டு வழியா பாக்கு வந்து வண்டியை கொண்டு போறாங்க. இடையிலேயே வண்டி நின்னுடுது. உடனே தாத்தா பாட்டி எல்லாம் என்னாச்சுப்பா பசுபதி, ஏன் வண்டி நின்னுடுச்சு அப்படின்னதும், தெரியல தாத்தா, வண்டி கொஞ்சம் சரி பண்ணும் வரைக்கும் பக்கத்துல ஒரு இடம் இருக்கு, வாங்க போய் அங்க இருக்கலாம் அப்படின்னுட்டு ஒட்டுமொத்த பேரையும் கூட்டிட்டு போறாங்க. அதுவும் அவங்கள புதைச்ச இடத்துக்கு. இது பார்த்து தாத்தா பாட்டி ஒட்டுமொத்த பேரு சேர்ந்து என்ன பண்றாங்கன்னா பார்க்க அந்த சமாதிக்குள்ளேயே வந்து தள்ளி விட்டுடுறாங்க. இது பார்த்து பார்க்காலே நம்ப முடியல, அந்த மந்திரவாதியாலே நம்ப முடியல. உடனே அந்த பாக் வந்து பயங்கரமா சிரிக்க ஆரம்பிக்கிறாங்க. காஞ்சனா மாதிரி இருந்துட்டு, ஆஹா அப்படின்னா நான் யாருங்கிற உண்மை எல்லாருக்கும் தெரிஞ்சுதான் இப்படி என்ன தந்திரமா இங்க கூட்டிட்டு வந்திருக்கீங்களா அப்படின்னு பாக் சிரிச்சிட்டு இருக்காங்க. ஆமாடா, நீ யாரு, எப்படிப்பட்டவன் எல்லாமே எங்களுக்கு தெரியும், எங்க கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வரத்துக்கு தான் நாங்க உன்னை திட்டம் போட்டு எங்க கொண்டு வந்தோம் அப்படின்னு தாத்தா பாட்டிலாம் சொல்லிட்டு இருக்காங்க. என் புருஷனுங்க, என் புருஷனை நீ என்னடா பண்ண சொல்லு அப்படின்னு மல்லிகா ஒரு பக்கம் அழுதுட்டு இருக்காங்க. அப்போ பாக்கு ரொம்ப மோசமா சிரிச்சிட்டு இருக்காங்க. தப்பு பண்ணிட்டீங்களே, அந்த ராணி பேச்சை கேட்டு நீங்கள் ரொம்ப தப்பு பண்ணிட்டீங்க, இன்னைக்கு உங்க எல்லார கதையையும் நான் முடிச்சு சக்தி எடுத்து அந்த ராணி சிசு கதையையும் முடிச்சு பசுபதியோட உடலை நான் எனக்கு சொந்தமாக்கிக்க போறேன் அப்படின்னுட்டு உடனே அந்த இடத்துல பசுபதி வந்து பயங்கரமா சிரிச்சிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா நேராக வந்து நம்ம பசுபதி உங்கள் யாரையும் நான் சும்மா விட மாட்டேன் அப்படின்னுட்டு தாத்தா பாட்டி எல்லாரைய கதையும் முடிக்கலான்னு வரும்போது செம மாசம் அந்த இடத்துக்கு ராணி வந்து அந்த மந்திரிச்ச தகடை பாக்கு நிற்கிற அந்த சமாதியில எரிஞ்சு விட்டுடுறாங்க. பாக்கால அந்த இடத்த விட்டு நகரவே முடியல. இதை பார்த்த மந்திரவாதி தமனாலாம் அதிர்ச்சியாகி, இப்போ என்ன பண்ண போறீங்க, அந்த ராணி எப்படி அந்த தகடை எடுத்த வந்தா, எனக்கு ஒன்றும் புரியலையே அப்படின்னதும், உண்மையை சொல்லு தமனா, நிஜமாவே நீ அந்த தகடை எடுத்தியா அப்படின்னதும், ஐயோ சாமி, யாருமே எடுக்க முடியாத இடத்துல தான் நான் அதை புதைச்சி வச்சேன், ஆனால் அவ கைக்கு எப்படி கிடைச்சிக்கு ஒண்ணுமே எனக்கு புரியல அப்படின்னதும், சரி அந்த தகடு இருக்கும் வரைக்கும் பார்க்கால அந்த இடத்தை விட்டு நகரவே முடியாது, ஃபர்ஸ்ட் அந்த தகடை நான் எடுக்கிறதுக்கு முயற்சி பண்றேன் அப்படின்னுட்டு அந்த மந்திரவாதி பூஜை பண்ணிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா ரொம்ப தடையா இருக்கு ராணி, தப்பு பண்ணிட்டு ராணி, ஒவ்வொருத்தரும் என் கையால ரொம்ப மோசமா இல்லாம போறீங்க அப்படின்னுட்டு பார்க்க வந்து கத்திட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து மந்திரவாதி மந்திரம் சொல்லி ஒரு வழியா அந்த தகடை எடுத்துடுறாங்க.
இதை பார்த்து ஒட்டுமொத்த பேரும் அதிர்ச்சி ஆறாங்க. ராணி என்னம்மா இது, நல்லா வசமாக சிக்கிக்கிட்டோம். அதான் தாத்தா எனக்கு ஒன்றும் புரியல, கடவுளே எப்படியாச்சும் எங்களை காப்பாற்றுங்க, நம்மளை காப்பாற்றுற பொறுப்பு அந்த ஐயனார் கையில் மட்டும்தான் இருக்குது தாத்தா, ஐயனாரால் மட்டும்தான் நம்மளை காப்பாற்ற முடியும் அப்படின்னு ராணி கத்திட்டு இருக்காங்க. பாக்கு வந்து சிரிச்சிட்டு இருக்காங்க. மாட்டிக்கிட்டீங்க எல்லாரும் வசமாக வந்து மாட்டிக்கிட்டீங்க. ஏ ராணி ஃபர்ஸ்ட்டு உன் சிசு கதையை முடிக்கிறண்டி அப்படின்னுட்டு கையில் ரொம்பவே கூர்மையான பொருளை எடுத்துட்டு வந்து நம்ம ராணியை தாக்கலான்னு வராங்க. ராணி வந்து பயங்கரமாக கத்திடுறாங்க. அங்கே பார்த்தோன்னா பாக்கிட்ட கையை வந்து நம்ம ஐயனார் வந்து கெட்டியாக பிடிச்சிட்டு இருக்காங்க. ஐயனாரா நம்ம சித்தார்த் தான் வந்திருக்காங்க. ஏன்னா சித்தார்த் உடம்புல தான் ஐயனார் வந்து புகுந்திருக்காங்க. சித்தார்த்தை பார்த்த ராணி ஒட்டுமொத்த குடும்பமும் செம்ம ஹாப்பியாகிறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோன்னா நம்ம தாத்தா பாட்டியெல்லாம் கையெடுத்து கும்பிட்டுட்டு இருக்காங்க. இதை பார்த்து நம்ம தமன்னா மந்திரவாதி செம்ம அதிர்ச்சி ஆகுறாங்க. உடனே நம்ம பார்க்க போட்டு ஐயனார் வந்து அடி அடின்னு அடித்து துவம்சம் பண்ணிட்டு இருக்காங்க. இதோட பார்த்தோம்னா இந்த ஒரு ப்ரொமோ வந்து முடிச்சிருது. ஸோ இதுக்கப்புறமா தான் நம்ம எல்லாரும் எதிர்பார்த்த ஒரு விஷயம் நடக்க போகுது. எப்படியோ பார்க்க அதை முடிச்சிடும். அதுக்கப்புறமா ஐயனார் வந்து பசுபதியை வந்து காப்பாற்றிடுவாங்க. அதுக்கப்புறமா என்ன, நம்ம பசுபதிக்கு தான் நம்ம பொம்மி கதையை முடிச்சது தமன்னாவும் மனோ என்னன்னு தெரிஞ்சிருச்சுல்ல. அதுக்கப்புறமா நம்ம தமன்னா மனோ இவங்க ரெண்டு பேர் மட்டும் இல்லை, எல்லாரும் சேர்ந்து தான் பொம்மி அக்கா கதையை முடிச்சாங்கங்கிற உண்மையை வந்து நம்ம பாக் சித்தார்த் ராணி கிட்ட சொல்ல போகிறாங்க. இதுக்கப்புறமா தான் நம்ம தமன்னாவோட ஆட்டமே முடிய போகுது. ஸோ தமன்னாவே இல்லாமல் பண்ணாலே இந்த பேய்கள் இந்த சாமி அது இதுன்னு ஒன்றுமே வராது. ஸோ கூடிய சீக்கிரமே நம்ம தமன்னா வந்து மாட்டிப்படணும். சொல்லப்போனால் தமன்னா வந்து போலீஸ்லாம் பிடிச்சி கொடுக்கவே கூடா. அவங்க கதையை நிரந்தரமாக முடிக்கணும்னு நினைக்கிறவங்க மறக்காமல் உங்கள் கருத்தை சொல்லுங்கள்.